மகளே மகேஸ்வரி, உன்னை விட்டு பிரிந்து விட்டாரம்மா என்னுடைய தந்தை. என்னாச்சு ஆண்டவா, ஆண்டவா. தளபதியாரே, ஓடி வாங்க ஐயா.
ஐயோ அண்ணா அண்ணா ஓயப்பா ஓயா ராஜா ஓயா சீமானே ஓயா ராஜா.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்பான ஆட்சி புரிந்து வந்தாரே அவருக்கு போடா. எதுக்கா மாலை போடுற?
செத்த பேர் போடுவாங்களோ போட
எதுக்காட மாலை போட்ட? போறாங்க மாலை போறாங்க போறா.
தளபதியாரே,
அம்மா அம்மா, இதுக்கப்புறம் எப்படி மாட்டி ஆடிக்கலாம்? நீ ஆட முடியாதம்மா. ஐயோ ஒண்ணுக்கு அரைச்சதுட்டாடா,
அன்பே,
தாலி அறுத்துட்டாங்களா?
என்னை தொட்டு படம் பிடித்த சிங்கத்தரை என்னை விட்டு பிரிந்து விட்டாரடா.
அழாதம்மா.
நல்ல வழி எடுத்து அடைக்கலம் செய்ய வேண்டும். என்னுடைய மகனை அழைத்து ஈமக்கடங்களை செய்து
எப்பா ஏ வேலாயுதான் ரோஜா கம்பெனில இருந்து கலைதேவிக்கு வந்தியப்பா. நீ சாவறதுக்கு தான் வந்தியோ? ஓயா ராஜா எப்பா உனக்கு எப்படிடா அம்மா வந்தா? ஐயோ மதியானம் போன் பண்ணினா ஒரு நாடுகளை கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? ஓயா சீமானே சீமானே ஆ
டேய் மூக்க சித்தி கீழே தானே போடுவாங்க. ஆயாசமாத கீழே போடா.
ஓயப்பா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
டேய்
ஐயோ எப்பா ஊரு சாப்பாடுனா போதும், வீட்டை தங்க மாட்டியாப்பா. பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டியாடா யார் ராஜா? பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டியாப்பா. நீ நின்னுகளை தனப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியாடா. அந்த காலம் எப்படா வர்றா? ஆ ஐயோ, வேனை விட்டு இறங்கணும் உடனே. அம்மா, நாடக ஸ்டேஜ் எங்க இருக்குதுன்னு நாங்க கேக்குறோம், சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான் அம்மா. ஊரு சோறுனா போதும், ஒரு நாள் ஒரு நாள் கூட ஊட்ட தங்க மாட்டான். டேய், ஊர்ல சாப்பாடு கிடையாதான், எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டாங்கடா, சாப்பிட்டு வர சொன்னாங்க. மூஞ்சி தொங்கல் விட்டு முடிச்சு. ஊரு சோறு இல்லைன்னா ஒன்னே மூஞ்சி தொங்கல் விட்டு முடிச்சு. அஞ்சு பேருக்கு அஞ்சு அஞ்சு இட்லி, இருபத்தஞ்சு இட்லி கட்டியாச்சு வச்சம்மா உள்ள. அப்புறமா சாப்பிடலான்னு. எம்மா எமன் ஏறுற மாதிரி வேன்ல ஏறணும் எம்மா. நம்ம வேலை ஆயிட்ட பாருங்கடா. இந்த பெரிய உருவத்தை எப்ப தூக்கி போறது நம்ம? எப்பா ஜேசிபிக்குனா போன் பண்ணுங்கடா, வாரி வைக்காரா. நான் எத்தனை நினைப்பேன்டா எப்பா. அஞ்சு பேர் இட்லி நீ ஒரு ஆளே சாப்பிட்டியாப்பா. உன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும், உன்னை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கும் போவா. உனக்கு எப்படிடா அம்மா? இருபத்தஞ்சு இட்லி சாப்பிட்டா வயிறு ரொம்ப படுக்குது. சோறு கேட்குறான் பழுக்குதுமா சோறு. இந்த இட்லி உள்ள இறக்கிறதுக்கு சோறு கேட்குறான். அங்கேருந்து இறங்கி உள்ள வந்தோம் நான். எப்பா அவர் வயிற்று பா எப்பா பால் சாமான் நீ தான்ப்பா எடுத்துக்கணும். மூஞ்சி என்னப்பா இவ்வளோ செவ செவன்னு இருக்குது உனக்கு. பணத்துக்காரன் பணத்துக்காரன் தான், பணத்துக்காரன் பணத்துக்காரன். ஓ எப்போ என் செல்லம். ஐயோ அம்மா, ஊருக்காரன் அந்த சாப்பாடு ஒரு ரசம் சாப்பாடு எடுத்தான்னு கேட்டா அம்மா ரசம் எடுத்தாந்து கொடுத்தாங்க. ஒரு வா வாரி வச்சான், ரசத்துல உப்பு இல்லை பழுக்கு. உப்பு எடுத்தாருன்னு அண்ணன் அந்த அண்ணன் கொடுக்கணும்னு உள்ள ஓடினார். இதாங்காட்டியா கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும்.
சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறாங்க. என் ராஜா, என் கோலமாவு கொட்டின சீமானே, எப்பா இந்த பாவி நான்.
டேய் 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 டேய், அப்படியே இழுத்து போடுதாடா. இப்படியே தான் ஓட்டணும் போல.
ஐயோ இந்த பாவி நான் நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ அப்புனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு புட்டேன்.
இப்படியே தான் தெளிப்பாக.
அம்மா ஐயோ ஓட்டலி சேர்வா பழுக்குதம்மா. பாவிங்க அர்ஜுன மோட்டாவை அதிகமா கலந்துட்டு இருக்கிறானுங்க. ரெண்டு பரோட்டா சாப்பிட்ட உடனே வயிற்ற கலக்குச்சு. ஓடி போறேன்னு நாட்டு பக்கம் ஆள் நிற்கிறான். அடக்க முடியல என்னால. இந்த மூணாவது வீட்டு வாசல்லையே பேணுட்டுக்கிறேன். அம்மா அம்மா யாருன்னா பேர் வச்சா கூட என் பேர் மேல சொல்லிடாதீங்க. அம்மா இருபத்தஞ்சு இட்லி துட்டு பத்துக்கிறாங்க. ஜாமா தூள மாத்த பத்துக்கிறாங்க. இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? தூக்க கண்ணுல எழுந்து நான் தான் வழி இல்லாத வாசல்லையே பேண்டேன். இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவர பருப்பு ஒண்ணு. என் ராஜா நீ தொட்டு தொட்டு நக்கி பார்த்த, எப்பா நக்கி பார். என் சாமி, என் ராஜா, இம்மா கத்து கத்துறியப்பா, உன் காதுக்கு கேட்கலையாடா? உனக்கு என்னைக்குடா யம வரும்?
வணங்க. இவன் யார்? எப்படிப்பட்டவன்?
ஐயோ நெல்லிக்குப்பம் வேலை ஆயிடுங்க.
ஏய், பல ஆண்டுகளாக இந்த மகேந்திரவ நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஐம்பத்தி ரெண்டு வருஷமா ஆடிங்கிறார்.
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு ராணுவ மரியாதையோடு அடக்கம் செய்யணும்.
என்னங்க ஏன்னா செத்தது ஏபிஜே அப்துல் கலாம் செத்துட்டு இருக்கிறாரு. ராணுவ
டமால் டுமில் டமால்.
இப்போதே விரைந்து சென்று இந்நாட்டை இளவரசர் அழைத்து வருகிறேன். இளவரசர் ஓடி வாருங்கள்.
தப்பா அப்பாவை பாடுறா.
அமைச்சரே அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார்.
அம்மால சிவாஜி கணேசன் கத்தாண்டா அவன். நாங்க அடப்பா
நாட்டுக்கு தெரியும் ஏதும் இல்லாத
பையன் ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான். பொழுது வெஞ்சா அந்த முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல வராது. ஏன்டா ஐந்து கிடக்குற? எப்படியா பையன் கண்ணுல தண்ணி வரல பாரு, எச்ச தொட்டு வை.
அழாதீர்கள், நான் செய்து முடிக்கிறேன்.
எங்க உன்னை காண்பேனாடா?
டேய், வர சொல்ல ரெண்டு பேரை, ரெண்டு பேரும் வர சொல்லு, தூக்கி போட்டோம். டேய், ஒரு வேலைங்க கல்யாணம் மேல போறீங்க.
என்ன மலர் மாலை எடுப்பா.
டேய், உக்கார ஒரு மணி மூடி.
அப்பா ரொம்ப நாளா அப்பாக்கு ஆசைடா தெருக்கூத்து ஆடணும்னு.
என்ன ஆசை ஐயா?
அப்பா செத்த பேராவது ஆடுறாரான்னு பார்க்கலாம். ஆமா வருகிறதோதா பாத்தியா? பாத்தீங்களா? அப்பா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள எழுந்து போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளவு வேகமா போகுது? பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. இரு, நானும் வர வேலாயுதம்.